பிரான்சில் தேசிய அடையாள அட்டையை இலகுவாக கையடக்க தொலைபேசியில் சேமிக்கக்கூடிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சமகாலத்தில் தேசிய அடையாள அட்டையை கையடக்க தொலைபேசியில் இணைத்து பயன்படுத்த முடியும். 2021ஆம் ஆண்டு முதல் இந்த நடவடிக்கை உள்ள போதிலும் வாய்ப்பு கிடைக்காத மக்களுக்காக இன்னும் செயற்பாடுகள் இலகுவாக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வடிவத்தின் வருகை உள்ள போதிலும் பழைய வடிவ அடையாள அட்டை இன்னும் செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஆவணத்தின் காலாவதி, சிவில் அந்தஸ்து அல்லது முகவரியில் மாற்றம், இழப்பு, திருட்டு அல்லது சேதம் போன்ற சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் மட்டுமே வடிவமைப்பை மாற்றுவது சாத்தியமாக இருந்தது. ஆனால் சமீபத்தில் நிலைமை மாறிவிட்டது. மார்ச் 31ஆம் தேதி முதல் 18 வயதுடையவராகவும் ஏற்கனவே வங்கி அட்டை வடிவத்தில் அடையாள அட்டை வைத்திருக்கவில்லை என்றால் எவரும் அதற்கு விண்ணப்பிக்கலாம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட டிஜிட்டல் பயன்பாட்டை மேலும் எளிதாக்குவதே இதன் நோக்கமாகும். விண்ணப்பத்தை பதிவு செய்ய தேசிய பாதுகாப்பு ஆவணங்களுக்கான நிறுவனத்தின் வலைதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் செயல்முறையின் முக்கிய படிகள் விரிவாக உள்ளன. இதில் டிஜிட்டல் அடையாளத்திற்கான புதுப்பித்தலுக்கான காரணம், உங்கள் திருமண நிலை, உங்கள் தேசிய மற்றும் அஞ்சல் முகவரி ஆகியவற்றை வழங்குவது அடங்கும். விண்ணப்பம் இறுதி செய்யப்பட்டவுடன் காலாவதியான பழைய அட்டையை திருப்பி அனுப்புவதற்காக அதன் அவசியமான கோப்புடன் தொடர்புடைய ஒரு எண் அல்லது QR குறியீடு தெரிவிக்கப்படும். புதிய அடையாள அட்டையின் கிடைக்கும் தன்மை பின்னர் குறுஞ்செய்தி மூலம் அறிவிக்கப்படும்.